ஆஸ்திரேலியாவில் இருக்கும் சிட்னி நகரில் தமிழ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த விமலா ராமன் முறைப்படி பரதநாட்டியம் பயின்று 2000ஆம் ஆண்டு அரங்கேற்றத்தை செய்தார். இவர் கணினி துறையில் பட்டப்படிப்பை படித்து முடித்ததோடு மட்டுமல்லாமல் ஆய்வாளராக பணிபுரிந்த இவர் 2006ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய இந்திய அழகியாக தேர்வு செய்யப்பட்டார். நடிகை விமலா ராமன் 2004ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த பொய் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். தமிழ் மட்டுமல்லாமல் மலையாள படங்களிலும் நடித்து இருக்கும் விமலா ராமன் 2007ஆம் ஆண்டு டைம் என்ற மலையாள படத்தில் சுரேஷ் கோபியுடன் நடித்து மலையாள மக்களின் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்தார். மேலும் இவர் சேரன் நடிப்பில் வெளிவந்த ராமன் தேடிய சீதை என்ற தமிழ் திரைப்படத்தில் சேரனோடு இணைந்து நடித்ததன் மூலமாக பெரும்பாலான தமிழ் ரசிகர்களின் மனதை அள்ளிச் சென்றார். அத்தோடு டேர்ம் 999 என்ற பன்னாட்டு ஆங்கில திரைப்படத்தில் நடித்து அசத்தினார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் ஒரு ரவுண்டு வந்தவர் சமூக வலைதளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடியவர். சமூக வலைதளங்களில் அதிக அளவு ஃபாலோயர்களை கொண்டு இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி போட்டோஷூட் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டு ரசிகர்களை தன் பக்கம் இழுத்து விடுவார். அந்த வகையில் தற்போது புதிய பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாத நிலையில் இவர் வெளியிட்டு வரும் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் 42 வயதில் இவ்வளவு கவர்ச்சி தேவையா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதில் இவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய புகைப்படத்தில் முன்னழகு மட்டுமல்லாமல் இடையழகும் பின்னழகும் ஜோராக தெரிவதால் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று தெரியாமல் திணறி இருக்கிறார்கள். இதனை அடுத்து இந்த விஷயமானது தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருவதோடு மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மனதில் சுட சுட ஆசைகளை கிளப்பிவிட்டது.